ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபார்ட்டி சைஸ் உள்ள blouse cutting தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாத்தோட வித்து வந்து நான் ஒன்றரை மீட்டர் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்க வந்து எல்போ ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. எப்போதும் போல் ஃபோல்டிங் வந்து என்னோட சைடு, ஓப்பன் வந்து எனக்கு ஆப்போசிட் சைடும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை வந்து ஒரு மடிப்பு மட்டும் மடித்து போட்டிருக்கேன். இப்போ ப்ளவுஸோட பின்பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த இடத்துல வந்து கிளாத் வந்து ஈவனாக இல்லாட்டி அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. நான் கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் நம்ம மார்க் பண்ணும்போது வந்து அப் அண்ட் டவுன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ப்ளவுஸோட பின்பக்கம் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து இருக்கிற அளவுகள் தான் நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பின்பக்கம் வந்து மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஒன்றரை இன்ச் லைன் போட்டதுக்கு மேலே ப்ளவுஸோட உயரம் வந்து பின்பக்க உயரம் வந்து பதினாலரை இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் தையலுக்காக அரை இன்ச்சு தான் மார்க் பண்ணுவேன். நான் அதே மாதிரி அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்ட லைன் வந்து ப்ளவுஸோட ஒரிஜினல் உயரம். அதுக்கு மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் கால் இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னா கால் இன்ச்சு கூட போதும், நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நாற்பது இன்ச்சு சைஸ் உள்ள ப்ளவுஸு, அதனால் நெக் ரவுண்டு வந்து நான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது, அதனால் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் நெக்கு வந்து அப்படியே அடித்து திருப்ப போகிறேன், அதனால் நான் மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட ஹைட்டு வந்து ஒன்பதரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே ஒன்பதரை இன்ச்சு கொஞ்சம் தள்ளியும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ மேலே மார்க் பண்ண அதே மார்க்கிங்கை வந்து ஆம்கோலோட லைன் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோலோட ஹைட் வந்து ஒரு அஞ்சே முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கிங்கில் வந்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஷோல்டர் ஜாயினிங்க்கு சேர்க்காம தான் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மார்க்கிங்கை கொஞ்சம் தள்ளியும் வச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அந்த லைன் வந்து நேராக வரும், அதுக்காக. அடுத்து செஸ்ட் வித்து வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். செஸ்ட் வித்து வந்து பத்து இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அதே மார்க்கிங்கை கீழேயும் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டதுக்கப்புறம் ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்காக நான் சிடியை யூஸ் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து ஒரு சைடு வந்து எட்டே முக்கால் இன்ச்சு வரணும். டோட்டல் ரெண்டு சைடோட ஆம்கோல் ரவுண்டு வந்து பதினேழரை இன்ச்சு, ஒரு சைடு வந்து நமக்கு எட்டே முக்கால் வேணும். அது இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக எட்டே முக்கால் இன்ச்சு வருது. அவ்வளோதான், பேக் பார்ட்டோட மார்க்கிங் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோலோட ரவுண்டு வந்து சீடியை வச்சும் போடலாம், இல்லை ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணியும் போடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேண்டாகவே வரைஞ்சி எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து கரெக்டாக தான் வரும். இப்போ செஸ்ட் வித்து ஃபோல்டிங்கு இது எல்லாத்துலேயும் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். நான் நெக்கு கிட்டேயும் அந்த சென்டர் கிட்டேயும் வந்து சிசர் கட்டு கொடுத்தும் எடுத்துக்கிறேன். அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டே முக்கால் இன்ச்சு.
எட்டே முக்கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ண இடம் வேணுங்கிறதுக்காக நம்ம எப்போதும் வந்து ஸ்லீவை வந்து இப்படி தான் மடித்து போடுவோம். இந்த மாதிரி மடித்து போடுறப்ப உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட்டு கொடுக்கணும். அதனால் நம்ம வந்து இப்போ வேறு மாதிரி வந்து மடிக்க போகிறோம். அதாவது அந்த ஓப்பன் சைடு இருந்துச்சுல்ல, அந்த சைடு வந்து நம்ம கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட்டு கொடுக்க வேணாம். ஜாயிண்ட்டு கொடுக்குறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இந்த மெத்தட்லேயும் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். என்னோடய சைடு வந்து ரெண்டு ஃபோல்டிங் இருக்குது. எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரியும் நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். இது லைனிங் ஸ்லீவு, அதனால் வந்து ஃபோல்டிங்க்காக நான் ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுக்கிறேன். அந்த கரைப்பகுதி வந்து வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ அரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ஸ்லீவோட உயரம் வந்து பத்தரை இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே அளவு மார்க்கிங்கை நான் கீழ் சைடும் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அண்டராம் வரைகிறதுக்காக ஒரு மூன்றரை இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபோல்டிங் மட்டும்தான் வேறு மாதிரி, மற்றபடி எல்லா மார்க்கிங்குமே நம்ம ரெகுலராக வந்து மார்க் பண்ணுற மாதிரியே தான் நான் மார்க் பண்ணுறேன்.
நம்ம எப்போதும் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணும்போது வந்து ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் மார்க் பண்ணும்போது ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட்டு தேவையில்லை.
இப்போ ஃபோல்டிங்லேருந்து எட்டே முக்கால் இன்ச் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட ரவுண்டு அஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஃபோல்டிங்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி வந்துட்டு பேக் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது பேக் சைடு வர்ற ஆம்கோல், அதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் சைடுக்கு வர்ற ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து ரொம்ப சுருக்கம் இருக்கும்போது வந்து நம்ம அரை இன்ச்சில் வந்து டெப்த்து கொடுக்கும்போது வந்து சுருக்கம் வந்து மோஸ்ட்லி கண்ட்ரோல் ஆயிரும். இவ்வளோ தான் ஸ்லீவோட மார்க்கிங்கு. நான் ஸ்லீவ் வந்து இப்போ கட் பண்ணலை, நான் ஸ்ட்ரைட்டாகவே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன் தைக்கும்போது. நீங்கள் கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு போட்டிருக்க வலை வந்து பேக் சைடு வர்ற ஆம்கோல், அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே உள்ள ஆம்கோலை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நேர் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் கிளாத்தை வந்து நான் நேராக போட்டுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த சைடு வந்து கரைப்பகுதி இருக்குது, அது நமக்கு வேணாம். அதனால் நான் ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பேக் பார்ட்டை வந்து அப்படியே போட்டுட்டு இதில் இருக்க அளவை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் பார்ட்டில் வந்து என்ன அளவு வந்து மார்க் பண்ணியிருந்தோமோ அதே அளவை வந்து நான் அதுலேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நேர் கட்டிங்னா கிளாத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு நேராக போட்டுகிட்டே மார்க் பண்ணுங்கள். கிராஸ் கட்டிங்னா கிராஸாக போட்டுட்டு மார்க் பண்ணணும். இது மட்டும்தான் வந்து வித்தியாசம். இப்போ பேக் பார்ட்டை வந்து எடுத்துட்டு ஆம்கோல் லைனெல்லாம் நம்ம திரும்ப வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து நான் டெப்த்து கொடுத்துருக்கேன். இப்போ நெக்கு உயரம் வந்து ஆறரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு எல் ஷேப் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்து வளையணும் அப்படிங்கிறதுக்காக நான் கார்னரில் மட்டும் ரவுண்டு போட்டு எடுத்திருக்கேன்.
இப்போ ஃப்ரண்ட் உயரம் முன்பக்க உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தையலோடு சேர்த்தா பதினாலு இன்ச்சு வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்கில் வந்து நான் லைன் போட்டிருக்கேன். அடுத்து நெக்கோட ரவுண்டு வந்து மூணு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு டாட்டுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டாட்டோட உயரம் வந்து மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கொக்கி சைடு வந்து நாலு இன்ச்சு வந்துச்சு, ஒரு இன்ச்சு சேர்த்து நான் அஞ்சு இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடு ஸ்லீவ் ஜாயின் பண்ண, பட்டி ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் ஆறேகால் இன்ச்சுன்னு மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கொக்கி சைடு வந்து எத்தனை இன்ச்சு கொடுத்துருக்காங்களோ அது கூட வந்து ஒரு இன்ச்சு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த ஒரு இன்ச்சில் வந்து அரை இன்ச்சு வந்து பட்டி ஜாயின் பண்ணவும் அரை இன்ச்சில் வந்து டாட்டு பிடிப்போம், அதுக்கும் கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ ஃப்ரண்ட்டோட மார்க்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரண்ட் நெக்கும் கட் பண்ணலை, பேக் நெக்கும் கட் பண்ணலை. கஸ்டமர் வந்து நெக்கு வந்து டிசைனாக கேட்டிருக்காங்க, அதனால் நான் கேன்வாஸில் தான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி தைக்க போகிறேன். அதுக்காக பின்பக்கமும் முன்பக்கமும் நான் வந்து நெக்கு கட் பண்ணலை. இப்போ ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் பட்டி மார்க் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். கொக்கி சைடு அரை இன்ச்சும் அந்த பக்கம் சைடு உயரத்தில் அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ளவுஸை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்போதுமே வந்து தையல் வர வேண்டிய இடத்துலலாம் நீங்கள் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. கொக்கி சைட்லேருந்து டாட்டு பிடிக்கிற இடத்த விட்டுட்டு நம்ம பட்டியோட லென்த் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பட்டியோட லென்த்து வந்து ஒன்பதே முக்கால் இன்ச்சு வந்துச்சு, அது கூட வந்து நம்ம அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து கரைப்பகுதி வந்து ஈவனாக இருக்கா என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பட்டியோட ஹைட்டு வந்து மார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணுங்கள்.
இப்போ பட்டியோட ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இந்த அரை இன்ச் மார்க் பண்ணதில் வந்து பட்டியோட லென்த்து வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்க்கு வந்து லைன் போட்டிருப்போம். அந்த லைனுக்கு மேலே வந்து பட்டியோட உயரம் எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து மூன்றரை இன்ச் வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டியோட உயரமும் மூன்றரை இன்ச்சு வந்துச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு இடையில வந்து ஒரு வளைவு கொடுக்கறதுக்காக நான் ஒரு மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் பட்டி மார்க்கிங் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மார்க் பண்ண கிளாத்துலேயே எக்ஸ்ட்ரா பீசஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு பட்டி வந்து அதிலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே கலரில் வந்து கிளாத் இல்லைன்னா நீங்கள் வேறு கலரில் வந்து ரெண்டு பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.